உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த padrepio அப்படின்னு சொல்லக்கூடியவர் 19ஆம் நூற்றாண்டு இறுதியிலே பிறக்கிறார். இந்த கதையை கேட்பவர்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரும் அற்புதம் துவங்கப் போகிறது. இனி அவர்கள் வாழ்க்கையிலே எல்லா நலமும் கிடைக்கப் போகிறது. கேது என்று சொன்னால் பலருமே என்ன சொல்வாங்க, கிறிஸ்டியானிட்டின்னுவாங்க. ஜீசஸ் கிரைஸ்ட் கடைசியாக அவர் நமக்கு தந்தது 7 வார்த்தைகள். 7 என்பதும் கேத்துவுடன் தொடர்புடையது. ஞானத்தின் நிலைகளை சொல்லுவது கேது. எந்த ஜாதகத்தில் 12 கட்டத்தில் கேது இருக்கோ அந்த இடத்தை நாம் வணங்கினால் நமக்கு வெற்றியை, வாழ்க்கையில் மேன்மையை தந்துவிடும்னு சொல்லுவாங்க. அவர் செல்ல செல்ல பட்டு போன செடியெல்லாம் அப்படியே பூத்து குலுங்க ஆரம்பிக்குது கண்ணு முன்னாடி. எல்லாம் அந்த பூச்சிகள்லாம் கீழே விழுந்துருது. ஊரே ஒரு அதிசயம். பாதிரி பியோக்கு தனக்கு ஒரு ஆற்றல் இருக்குன்னு அப்பதான் உணர துவங்குறார். மருத்துவர்கள், பகுத்தறிவுவாதிகள் இவரை சோதனைக்கு உட்படுத்துறாருங்க. மருத்துவ ரீதியாக இவர் உடல் சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறது. 118லேருந்து 124 டெம்பரேச்சர் ரெக்கார்ட் ஆனதா ஹையஸ்ட் ரெக்கார்டட் டெம்பரேச்சர் வந்து பேட்ரோபியோன்னு வருது. மக்கள் அதிசயித்து விடுகிறார்கள். சாதாரண டெட்டனஸ் மாதிரி காய்ச்சலில் கூட 108 கிட்ட போகும். இது எப்படி, இது இயற்கையின் எல்லைகளை மீறுகிறது இவர் உடம்புன்னா. ஆனால் எந்த நோயுமே இல்லை. இவரை நம்பிய பலருக்கு தீராத நோய்கள் தீர்ந்ததாகவும் நம்பப்படுகிறது. 2-3 இடத்துல padrepio தோன்ற துவங்கிட்டார். இங்கேயும் இருப்பார், ஒரு 100-200 கிலோமீட்டர் தள்ளியும் இருக்கார். அங்க நாத்திக்கு பார்த்தேன் என்பார். இந்த மாதிரிலும் இவருடைய அற்புதங்கள் பெருக துவங்கிட்டார்.
அவரு இந்த 2024ஆம் ஆண்டுல என்ன நடக்கும்னு ஏதாவது சொல்லியிருக்காரு?
ஒரு நாடு அழியும் சூழல் உருவாகலாம். உலக வரலாற்றில் வரைபடத்தில் காணாமல் செல்லலாம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து பல ஆன்மீக தகவல்களை எக்ஸ்க்ளூசிவா நம்மளுடைய நேயர்களுக்காக கொடுத்துட்டு இருக்காரு bhavani anand சார் அவர்கள். இன்னைக்கும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, கேள்விகள் தொடரலாம்.
Okay sir. Sir, நம்ம எப்பவுமே ஒரு அருளாளர் பத்தி பேசுவோம். இந்த முறை எந்த அருளாளர் சார்?
அம்மா, இந்த முறை ஒரு வித்தியாசமாக ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அருளாளரை பற்றி பேசுகிறேன். நீம் கரோலி பாபா என்பவரை பற்றி நமது அனைத்து நேயர்களுமே அறிந்திருப்பார்கள். நான் அவரது தீவிரமான ஒரு பக்தன். இந்த நீம் கரோலி பாபா என்பவரது பல வெளிநாட்டு அடியவர்கள் இத்தாலியிலே வாழ்ந்த padrepio என்று சொல்லக்கூடியவர் அவரது அடியவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். ஒரு முறை பாத்ரி பியோவிடம் இதை பற்றி கேட்டபொழுது, எனக்கு எம்மதமும் சம்மதம், எல்லோரும் நலம் பெற வேண்டும் என்பதே என் வாழ்வின் குறிக்கோள் என்று சொன்னதாகவும் சிலர் சொல்லுவர். இந்த padrepio அப்படின்னு சொல்லக்கூடியவர் 19ஆம் நூற்றாண்டு இறுதியிலே பிறக்கிறார். அப்பொழுது அவர் பிறந்த பொழுது ஒரு எளிமையான ஒரு குடும்பம். சரி, இந்த கதையை கேட்குறவங்க எங்களுக்கு என்ன நன்மை ஏற்படும்? எல்லாருக்கும் இருக்கக்கூடியது. இந்த கதையை கேட்பவர்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரும் அற்புதம் துவங்கப் போகிறது. இனி அவர்கள் வாழ்க்கையிலே எல்லா நலமும் கிடைக்கப் போகிறது. அதனால தான் இந்த கதையை கேட்குறாங்க. ஏன்னா கேது என்று சொன்னால் பலருமே என்ன சொல்லுவாங்க, கிறிஸ்டியானிட்டின்னுவாங்க.
ஜீசஸ் கிரைஸ்து கடைசியாக அவர் நமக்கு தந்தது 7 வார்த்தைகள். 7 என்பதும் கேத்துவுடன் தொடர்புடையது. ஞானத்தின் நிலைகளை சொல்லுவது கேத்து. எந்த ஜாதகத்தில் 12 கட்டத்தில் கேது இருக்கோ அந்த இடத்தை நாம் வணங்கினால் நமக்கு வெற்றியை, வாழ்க்கையில் மேன்மையை தந்துவிடும்னு சொல்லுவாங்க. கேது என்பது அவ்வளோ பெரிய ஒரு அற்புதங்களை தரும் என்பதெல்லாம் ஜோதிட ரீதியாக சொல்லுவார்கள். அப்பொழுது இவருடைய கதைக்கு வருகிறேன். padrepio 19ஆம் நூற்றாண்டு இறுதியிலே ஒரு ஏழையான ஒரு விவசாய குடும்பத்திலே பிறக்கிறார். அந்த ஏழ்மையான விவசாய குடும்பத்திலே பிறந்தவர் பிறக்கும் பொழுதே ஒரு சில தெய்வீக ஆற்றல்கள் இருக்கின்றன. இவருக்கு 3-4 வயசு ஆகும் பொழுது இவரை பார்க்கறதுக்கு இன்னொரு ஒரு பாதிரியார் வருகிறார். இந்த குழந்தையை பார்க்க இவர்கிட்ட கேட்கிறார், கண்ணா இந்தாம்மா ஜீசஸ் கிரைஸ்டோட ஃபோட்டோவும் அம்மா மரியம்மையோடைய ஃபோட்டோவும் அப்படின்னார். அந்த குழந்தை சொல்லுது, இங்கே நான் பார்த்துட்டு இருக்கேனே இவங்களை அப்படின்னுது. அந்த வந்தவருக்கு ஒரு ஆச்சரியம். அங்கே ஃப்ரையர் கப்பூச்சின் அப்படின்வாங்க, மிக கடுமையான தவம் செய்பவர்கள் அவர்கள் இந்த ஆல்ப்ஸ் மலை பனி அடிவாரத்தில். என்னப்பா குழந்தை ஏதோ உண்மையை சொல்லுதா என்னன்னு தெரியலன்னும் போது இவர் பலர்ட்டையும் இதுவே சொல்கிறார் சின்ன வயசில். அப்புறம் இவர் அப்பா கேட்குறார், நீ என்னவாக விருப்பப்படுகிறாய்? நான் ஒரு துறவியாக விருப்பப்படுகிறேன்னு அந்த குழந்தை. குழந்தையின் பதில் அப்பாவிற்கு வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா அந்த வயசில் குழந்தைகள் விளையாட விருப்பப்படும் ஏதோ ஒன்று. இரண்டாவது, இவர் கடுஞ்சொற்களே பேசியதில்லைன்றாங்க, கெட்ட வார்த்தை பேசுகிறவங்க கிட்ட பழகியதில்லைன்றாங்க. சின்ன வயசுலேருந்தே இவருக்கு துறவின்ற ஒரு எண்ணம் பதிஞ்சிட்டதாகவே சொல்கிறாங்க. அவர் அப்பா என்ன பண்ணுறாரு, குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம உருளைக்கிழங்கு தோட்டத்தை விற்றான்னு கல்வி தரலாமான்னு பார்க்குறார். இல்லை, நான் அமெரிக்காவுக்கு சென்று கூலி வேலை செய்து பணம் அனுப்புகிறேன், என் குழந்தைகளை நன்றாக படிக்க வையுங்கன்றார். அப்புறம் இவர் பணத்தை கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. படித்தாலும் இவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, குழந்தை ஏதோ தெரியாமல் சொல்லுதோ, இல்லை நான் துறவியாகணும் அப்படின்னுது. குழந்தையின் ஆசையை நிறைவேற்றி வைக்க வேண்டும். பாதிரிப்பியோ பெற்றுச்சேனியான்னு போட்டால் வரும். சரி, குழந்தையை கூட்டிகிட்டு போய் ஒரு பாதிரியார்ட்ட, இந்த குழந்தைக்கு இயல்பாகவே ஒரு ஆசை இருக்குது, இதனால இந்த துறவின் கடுமைகளை தாங்க முடியுமான்னு தெரியல, இருந்தாலும் இதை சேர்த்துக்கோங்கன்னாங்க. இவர் சதா காலம் பிரார்த்தனையிலேயே நேரத்தை கடக்கிறார். அப்பொழுது இவர் எப்பொழுதுமே பிரார்த்தனை செய்து கொண்டு தினமும் 1 அவுன்ஸ் தான் சாப்பிடுவாராம். துறவிகளுக்கே ஆச்சரியம், என்ன இப்படி இருக்காருன்னு. மிகச்சிறிய வயதிலேயே இவர் ஒரு பாதிரியாராக நியமிக்கப்படுகிறார். இவர் பாதிரியாராக நியமிக்கப்பட்ட உடனே இவருக்கு என்ன ஆகுது, அந்த ஊரில் அப்போ தான் ஃப்ரீமேசன்ஸ்லாம் வராங்க. அவங்களுக்கெல்லாம் சற்று கடவுள் மறுப்பாளர்கள்னு வச்சுக்கோங்களேன். நாத்திகவாதமும் வந்துருச்சு அப்போவே. அப்போ ஒரு நாத்திகம் பேசக்கூடிய ஒருவரின் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, மருத்துவமனைக்கு எடுத்துட்டு செல்றாங்க. மருத்துவமனையில் இனிமேல் இந்த குழந்தை பிழைக்காதுங்க அப்படின்னாங்க. சரி, குழந்தை தான் பிழைக்காதே, அவன் மனைவிட்ட சொல்கிறான், இப்போ வேணா சர்ச்சுக்கு எடுத்துகிட்டு போ, குழந்தை பிழைக்குதான்னு பார்க்கலாம். அந்த அம்மா சர்ச்சுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. சர்ச்சில் அவர் பிரார்த்தனை செய்கிறார். யாருன்னா அந்த padrepio. அப்போ தான் சின்ன பாதிரியாராக இருக்கார். இவருக்கு மேலே எவ்வளோ பெரிய ஆட்கள் இருக்காங்க. ஏதோ ஒன்றை தருகிறார். குழந்தையின் மூச்சு நின்று விடுகிறது. ஐயோ ஆண்டவா, தப்பு செஞ்சுட்டேனே, இப்படி ஒரு குழந்தையோட உயிர் போயிருச்சேன்னு சொல்லிட்டு பயந்துட்டே ஓடிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு தலைமை பாதிரிட்ட சொல்லணும்னு படிக்கட்டில் ஏறுறார்.
அதுக்குள்ளேயும் கீழே இருக்க குழந்தை சிரிக்க துவங்குகிறது. அவங்க அம்மா முகத்தில் ஆச்சரியம், சுற்றி இருக்கிறவங்க முகத்தில் ஆச்சரியம். தலைமை பாதிரியாருக்கு ஒரு சந்தேகம், ஏதோ ஒரு அற்புதம் நிகழ்ந்துருச்சுன்றதை உணர்றார். வெளிக்காட்டிக்கல, நீ என்ன அப்பப்போ என்னை வந்து இப்படி மிரட்டுற, நீ என்ன லூசான்ற மாதிரி திட்டி அமிச்சிட்டார். ஆனால் ஊரில் செய்தி பரவுகிறது, பாதிரி பியோ பிரார்த்தனை செய்து சாக கடந்த குழந்தை இல்லை செத்துவிட்ட குழந்தை மரித்த குழந்தை பிழைத்ததுன்ட்டு ஊர் திரள ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. அடுத்த தடவை என்ன பண்ணுறார், இவருக்கு அந்த நோயின் பாதிப்புகள் வர ஆரம்பிக்குது. அதாவது மற்றவங்க கர்மாவா இவர் ஏற்றுக்கொள்கிறார்.
ம்.
ஏற்றுக்கிட்ட உடனே இவருக்கு அப்பப்போ அடிக்கடி உடம்பு சரியில்லை, இவருடைய கிராமத்துக்கு அனுப்புகிறாங்க. அப்போ ஆல்ப்ஸ்ன்றது மிகவும் பனிமலை, நம்ம இமயமலைக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு பனிமலை. அந்த வருடம் எல்லா பயிர்களுமே பனிப்பயிர்களுமே காய்ந்து விட்டன. அங்கே எல்லாம் செடிகள் புழு பூச்சிகள் வந்து விட்டன. உணவுக்கு அதை விட்டால் வேறு வழி இல்லை. அப்போது அவருடைய நண்பர் சொல்கிறார், பாதிரி பியோ எங்களுக்கு நீ உதவக்கூடாதா அப்படின்னார். இவர் சொன்னார், எனக்கு என்ன தெரியும், நானே விவசாயம் கூட தெரியாது, எனக்கு கல்வி தெரியும், ஆண்டவனிடம் பிரார்த்தனை தெரியும், உன் பிரார்த்தனை பெரிய பலன் தரும்னு நான் அங்கே நம்புறோன்னார். அப்போ இந்த சர்ச்சில் சாம்பிராணி எல்லாம் போட்டு ப்ரே பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி அவர் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே போகிறார். அவர் செல்ல செல்ல பட்டு போன செடியெல்லாம் அப்படியே பூத்து குலுங்க ஆரம்பிக்குது கண்ணு முன்னாடி. எல்லாம் அந்த பூச்சிகள்லாம் கீழே விழுந்துருது. ஊரே ஒரு அதிசயம். பாதிரி பியோக்கு தனக்கு ஒரு ஆற்றல் இருக்குன்னு அப்பதான் உணர துவங்குறார். உடனே பக்கத்து கிராமங்களில் சொல்கிறார்கள், பெட்ரோச்சேனியாவை சேர்ந்த பாதிரி பியோ சொல்வதெல்லாம் நடக்கிறது, இவர் பிரார்த்தனை செய்தால் செடிகள் துளிர்க்கிறது, இவரை கூட்டிட்டு போங்கன்றான். ஊர் ஊரா இவரை கூட்டிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நீ வந்து பிரார்த்தனை பண்ணு, நீ வந்து பிரார்த்தனை பண்ணுன்னு. இப்படியே சில மாதங்கள் ஓடுகிறது. எல்லார் வீட்லையும் பிரச்சனை தீருது. ஒரு நாள் மலைக்கிட்ட வந்து அழறார், ஆண்டவா நான் எனக்கு இதுலலாம் இந்த புகழில் ஆசை இல்லை, எனக்கு மக்களுக்கு சேவை செய்யணும்னு தான் நான் பாதிரியார் ஆகணும், துறவி ஆகணும்னு நினச்சேன், ஒரு குரு ஆகணும்னு நினச்சேன். எனக்கு எதுக்கு இந்த ஆற்றல், ஏன் என் வாழ்வின் நோக்கம் என்னன்றார். ஸ்டிக்மாட்டா அப்படின்னு கூகுள் பண்ணால் வரும். அவர் கையிலே இயேசு கிறிஸ்து கல்வாரி மலையிலே சமந்த அந்த பாடுகள் இருக்கு இல்லையா, இந்த கையிலையும் இந்த கையிலையும் அந்த தழும்புகள், காலில் தழும்புகள், இடுப்பில் குத்திய அந்த உணர்வு நிலையிலே அவருக்குள் அதெல்லாம் நிகழத் துவங்கிவிட்டன. அவரை சுற்றி லாவெண்டர் பூவின் நறுமணங்கள் கமழத் துவங்கிவிட்டன. அவரால் தாங்க முடியல, இது என்ன இப்படி ஒரு அற்புதம், அந்த வலி வேதனை எல்லாம் உணர துவங்கி விட்டார் இவருக்குள்ள. ஆண்டவா நான் புகழே வேண்டாம்னு நினைச்சேன், நீ செய்யக்கூடிய அற்புதங்களுக்கு ஒரு சாட்சியா இருக்கலாம்னு நினைச்சேன், என்னை சுற்றியே இதெல்லாம் நிகழுதேன்னு சொல்லிட்டு இவருடைய தலைமை பாதிரியார்ட்ட ஓடி போறார். அவர் தலைமை பாதிரியார் பார்த்து அதிசயப்படுகிறார். ஆமாம், இதெல்லாம் நிகழ்ந்திருக்கின்றன, உன்னை சுற்றி ஒரு லாவெண்டர் வாசனை கமழ்கிறது, எனக்கு இந்த புகழே வேண்டாம்னு நினைக்கிறேனே அப்படின்னு. கையிலே உரையை மாட்டிக்கொள்ளினார், கருப்பு புரை அவரோட இது பண்ணா யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு. ஆனால் அவரை சுற்றி அந்த லாவெண்டர் பூ வாசனை எல்லா இடத்துலையும் அடிக்க ஆரம்பிக்குது. பிரார்த்தனை இவர்கிட்ட வந்து யாரான ஒரு பிரச்சனைன்னு சொல்ல வந்தாங்கன்னா இவர் மனசுல இருக்கிறத படிச்சிடுறார். இவருக்கு வேற்று மொழியிலே எழுதியிருக்கக்கூடிய கடிதங்கள் கூட இவருக்கு புரிய ஆரம்பிச்சிருது. எல்லாம் இவரை சுற்றி அற்புதங்கள் நிகழவே இவரை தினமும் ஒரு 500 பேர் 1000 பேர் பாவ மன்னிப்பு கேட்கணுன்ட்டு வர ஆரம்பிக்கிறான். அவன் கேட்கறதுக்கு முன்னாடியே டேட்டு டயத்தோட இவர் சொல்ல ஆரம்பிச்சிடுறார். இப்படியெல்லாம் ஒரு ஆற்றல் வந்த உடனே மக்கள் ரொம்ப கூடின உடனே மருத்துவர்கள், பகுத்தறிவுவாதிகள் இவரை சோதனைக்கு உட்படுத்துறாருங்க. மருத்துவ ரீதியாக இவர் உடல் சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறது.
அப்போ என்ன தெரியுதுன்னா, இவர் கையில் இருக்கக்கூடிய எலும்புகளுக்கு பாதிப்பில்லை. இவர் பிரார்த்தனை செய்யும் போது அந்த தழும்புகள் தானாக தோன்றுகின்றன, அதில் பல அற்புதங்கள் நிகழுகின்றன. பகுத்தறிவுவாதிகள் மீண்டும் ஏற்றுக்கொள்வதில்லை. இவர் ஏதோ பொய் சொல்றார், இவர் மக்களை ஏமாற்றுகிறார்லாம் சொல்றாங்க. மீண்டும் அவர் உடல் சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறது. சாதாரண நிலையிலே 98.4 ஃபாரன்ஹீட் அந்த மாதிரி இருக்கு. ஆனால் இவர் பிரார்த்தனை செய்ய தொடங்கியதுமே அந்த தெர்மாமீட்டர் கணினிகள்லாம் உடைய ஆரம்பிக்குது. மீண்டும் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. 118லேருந்து 124 டெம்பரேச்சர் ரெக்கார்ட் ஆனதா ஹையஸ்ட் ரெக்கார்டட் டெம்பரேச்சர் வந்து பேட்ரோபியோன்னு வருது. மக்கள் அதிசயித்து விடுகிறார்கள். அப்பொழுது சாதாரண டெட்டனஸ் மாதிரி காய்ச்சலில் கூட 108 கிட்ட போகும். இது எப்படி, இது இயற்கையின் எல்லைகளை மீறுகிறது இவர் உடம்புன்னா. ஆனால் எந்த நோயுமே இல்லை. 1918-19 வந்துருச்சு. அடுத்தது மக்கள் கூட்டம் திரள்றாங்க. இவருக்கு மேலே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, பல விமர்சனங்களும் இதனால் வருது. இவர் அற்புதங்கள் மூலமாக கடவுள் பக்கம் மனிதர்களை இழுக்கிறார் அப்படின்ட்டு. பலர் கனவிலே செல்கிறார், வியாதிகளை நீக்குகிறார், அவர்கள் வாழ்க்கையிலே வளம் சேர்கிறது. இவரை நினைச்சாலே அந்த இடத்துல ஒரு நன்மை நிகழத் துவங்கிறது. அப்பொழுது இவர் என்னன்னா, இவ்வளோ அற்புதம் நிகழ்ந்தோடனே இவருக்கு எதிர்ப்புகளும் வருகின்றன. அவருக்கு மேலே இருக்கவங்க சொல்கிறாங்க, வீணா எதிர்ப்பா எதிர்ப்பு, இனிமேல் நீ இதெல்லாம் சொல்லாத, நீ அமைதியாக இருந்துடணும்னு. இவரே என்ன பண்ணுறார், எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஒரு 12-13 ஆண்டுகள் தனிமையிலே தவத்திலே ஒரு அறையிலே உட்கார்ந்து விடுகிறார். எதுக்கு வீணா எல்லாரும் விமர்சனம் பண்ணுறாங்க தன்னதுன்னு. 1933 உலக யுத்தம் ஸ்டார்ட் ஆக போகிற நேரம். அப்போது இருக்கக்கூடிய திரு போப்பாண்டவர் அவர்கள் வட்டிக்கன்ல இருந்து, உன்னுடைய சேவை உலகத்திற்கு தேவைப்படுகிறது, மீண்டும் உன் செயல்பாட்டை துவங்குன்றாங்க. இந்த 12-13 வருஷத்துல இவரோட ஆற்றல் இன்னும் பல மடங்காக அதிகரிச்சிருச்சு. அப்போ என்ன ஆகுதுன்னா, இவரை நம்பி ஒரு பெண்மணி வருகிறார். அந்த பெண்மணிக்கு இவரை பார்த்தது கிடையாது, கருவிழியே கிடையாது. இது ரெக்கார்டட் எவிடன்ஸ், நோ பியூப்பிள் பேட்ரேபியோன்னு கூகுள் பண்ணால் இதெல்லாம் வந்துடும். ஏன்னா இவர் எல்லாமே மெடிக்கலி டெஸ்டடாக தான் இவர் இது பண்ணியிருக்காங்க. அவர் என்னாச்சு, ஏன்னா வட்டிக்கன் திருச்சபை இதெல்லாம் கரெக்டாக ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. பிரார்த்தனை செய்கிறார் அந்த பெண்மணி, அவருக்கு கண் வழி வந்து விடுகிறது. அப்பொழுது கருவிழியே இல்லாமல் கண் எப்படி வந்ததுன்னு ஒரு ஆச்சரியம் ஏற்படுகிறது. அப்பொழுது மக்கள் மீண்டும் பெரியவருக்கு ஒரு கூட்டம் புகழ். மற்றொரு முறை என்ன ஆகிறதுனா, இவருடைய பிளட்டை எடுத்து டெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன் இவருக்கு லாவெண்டர்? ஏன்னால் உடலிலே அதிகம் டீகம்போஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயம் ரத்தம், டக்குன்னு ஸ்மெல் எடுத்துரும். பார்த்தால் பயாலஜிக்கலாக அதில் கிடக்கூடிய தன்மைகளை கடந்திருந்ததாகவும் நம்புகிறார்கள். மீண்டும் padrepio வருகிறார். இவரை நம்பிய பலருக்கு தீராத நோய்கள் தீர்ந்ததாகவும் நம்பப்படுகிறது. சரி, இவருக்கு கடிதம் எழுதியவர்களுக்கும் இதெல்லாம் நிகழத் தொடங்கிறது. அப்புறம் ஒரு விஷயம், 2-3 இடத்துல padrepio தோன்ற துவங்கிட்டார். இங்கேயும் இருப்பார், ஒரு 100-200 கிலோமீட்டர் தள்ளியும் இருக்கார், அங்கே நாத்திக்கு பார்த்தேன் என்பார். இந்த மாதிரிலும் இவருடைய அற்புதங்கள் பெருக துவங்கிட்டார். உடனே என்ன ஆகுது, ஒரு தடவை இவரோட இரண்டாம் உலகப் போர் உச்சகட்டத்தில் நடக்குது.
இவர் வாழ்ந்த ஊர் மேலே கரெக்டாக ஜெர்மனியும் இதுவும் அமெரிக்காவும் சண்டை போடும்போது குண்டுமழை பொழியறதுக்காக ஆட்கள் வந்திருக்காங்க. திடீர்னு வானத்தில் ஒரு வெள்ளை உருவம், ஒரு ஜொலிப்புடன், ஒரு நல்ல ஒரு தேஜஸோட, இங்கே இப்போ குண்டை போடாத, இங்கே மக்கள் இருக்காங்க, இந்த பகுதியில் நிற்காதுன்னு இந்த பைலட்டுகளை விரட்டுகிறது வானத்தில். சரி, இது ஏதோ தற்செயலாக நடந்திருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பைலட்டுகள் என்ன பண்ணுறாங்க, திருப்பியும் மீண்டும் 2 நாள் கழிச்சு வராங்க, திருப்பியும் நடக்குது. அப்புறம் இந்த யுத்தமெல்லாம் முடிஞ்சு கீழே போய் பார்த்தா padrepio என்ற அந்த துறவி இருந்திருக்கிறார். அவருடன் அவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்ற துவங்கினாங்க. இதை தவிர இவர் வாழ்க்கையிலே இன்னொரு அதிசயம், இவரை எதிர்த்தவர் 1918 இவரை சந்திக்க வர்றார். ஏன்பா இன்னும் 50 வருஷம் தானே இருக்கு அப்படின்னார். திருப்பி அடுத்த வருஷம் வரான் 49ன்னு. கரெக்டாக அவன் என்னைக்கு இவரை சந்திச்சானோ 1968 செப்டம்பர் அவர் தன் உடலை துரிக்கிறார். இவரை எதிர்த்தவனே இவருக்கு ரொம்ப சீடனாகி ரொம்ப அழத்துவங்கி, ஐயா எங்களை விட்டுட்டு போறீங்களேன்னு கேட்க போகிறான். அப்போ சொல்கிறார் padrepio, இந்த உடலை விட்டு சென்ற பின் என் செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும். யார் என்னை பற்றி நினைக்கிறார்களோ, பேசுகிறார்களோ, எக்கணம் நினைக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே அன்று முதலே வெளிச்சம் வந்துவிடும் அப்படின்றார். ஜேசு மரியா, ஜேசு மரியா, ஜேசு மரியா என்று இயேசுவின் பெயரை சொல்லிக்கொண்டே உயிர் துறந்ததாகவும் இவருக்கு ஒரு சிறப்பு. எனவே இந்த நிகழ்ச்சியை இப்பொழுது கண்டுகொண்டிருக்கிறீர்கள். இதை காணும் உங்கள் ஆதன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனி வாழ்விலே எல்லா நலமும் வளமும் வாழ்விலே சித்திக்கும், வாழ்வாங்கு வாழ்வார்கள். சிவ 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 சிவ.
ஓகே சார், அவரு இந்த 2024ஆம் ஆண்டுல என்ன நடக்கும்னு ஏதாவது சொல்லியிருக்காரா சார்?
அவர் வந்து என்னன்னாங்க, அவர் வருங்காலத்தை பற்றி சொல்லியவையெல்லாம் மிக துல்லியமாக நடைபெறுகிறது அப்படின்றாங்க. போப் ஜான் பால்னு ஒருத்தர் இருந்தார். அவர்தான் வந்து கலீலியோ உலகம் உருண்டைன்னு சொன்னதுக்கு இது பண்ணவர்கிட்ட மன்னிப்பு கேட்டவர் போப் ஜான் பால். ஆமாம், அவர் வந்து இத்தனை நாள் வந்து தவறுன்னு சொன்னது தவறுன்னு. அவர் ஒரு மிகச்சிறந்த ஞானி போப் ஜான் பால், போப்பாண்டவர். அவர் தன்னுடைய வாழ்நாளிலே அவருக்கு ஒரு உயிராபத்து ஏற்படும் என்பதை முன்பே கணித்து அவரை அதிலிருந்து ஒரு நன் காப்பாற்றுறாங்க. அவங்க பாத்ரேபியோடைய ஒரு ஸ்டூடெண்ட்டு. அவர் 2024 என்ன சொல்கிறார் என்றால், ஒரு நாடு அழியும் சூழல் உருவாகலாம், உலக வரலாற்றில் வரைபடத்தில் காணாமல் செல்லலாம், 3 மாதங்கள் ஏதேனும் ஒரு பகுதி இருளில் முழுகலாம் போன்றவற்றை சொல்லியிருக்கிறார். எனினும் அவை நீங்காது இருக்க ஆங்காங்கே கூட்டு பிரார்த்தனைகள் நன்மை தரும் என்றும் சொல்லியிருக்கிறார். இதை பார்க்கும் அனைவருக்கும் எல்லா நலனையும் இயேசு கிறிஸ்துவும் அன்னை மரியும் வழங்க வேண்டும் என்ற பிரார்த்தனை சொல்லிக் கொள்கிறேன். இவர் நீம் கரோலி பாபா சொல்வார், ஆன்மீகம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று ஒரு முறை நீம் கரோலி பாபாவிடம் அவருடைய வெளிநாட்டு அடியவரான ஆல்பர்ட் கேட்டார். அவர்தான் Ramdas. Love like Christ, love like Christ என்றார். சிறிது நேரம் அழுதார். அழுதுவிட்டு சொன்னார், padrepio போன்ற ஒரு துறவி இருப்பதனால்தான் உலகத்திலே நலங்கள் நிகழ்கின்றன என்றார். நேரிலே காணாவிட்டாலும் நீம் கரோலி பாபாவிற்கு padrepio மீது மிகுந்த அன்பு உண்டு. இருவரும் சமகாலத்தவர்கள்.
இந்த நிகழ்ச்சியை காணும் அனைவருக்கும் புனிதர் பாத்ரி பியோவின் அருளாசி கிட்ட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி.
நன்றி.